Hello மனசாட்சி மனசாட்சிடா இந்த டெரராக சொல்லக்கூடாது. இப்போ நம்ம கோயிலுக்கு வந்திருக்கோம். ஆடி மாதம் ஸ்பெஷல். ஓகே, ஆடி மாதம் டூ தௌசண்ட் டுவெண்ட்டி ஃபோரில் இருக்கிறேன் இப்போ நான். ஸோ இப்போ நான் எங்கே வந்திருக்கேன்னா துளுகாத்தம்மன் கோயில், ட்ரிப்ளிகேனில் இருக்கிற ஃபேமஸான கோயில் இது. இந்த கோயில் கிட்டத்தட்ட நூ நூறு வருஷமாக இருக்குது. இந்த கோயில் வந்து ஹண்ட்ரட் இயர்ஸாக இருக்குது கிட்டத்தட்ட. நான் சின்ன வயசில் எனக்கு ரொம்ப உடம்பு சரியாத போது எனக்கு ஒரு வாட்டி சிக்கன் பாக்ஸ் போட்டுச்சு. அப்போ நான் இந்த கோயிலுக்கு வந்து தான் வேண்டினேன். அதனால் இந்த அம்மன் வந்து எனக்கு ரொம்ப ஸ்பெஷல். ஸோ கும்பாபிஷேகம் நடக்குதுங்க. இன்னும் கோயில் ஃபுல்லாக கட்டி முடியல. பத்து வருஷத்துக்கு ஒரு வாட்டி நடக்கும் கும்பாபிஷேகம். கும்பாபிஷேகம் நடந்துக்கிட்டு இருக்குது. ஸோ அதனால் அடுத்த வருஷம் தான் ரெடி ஆகுமா. ஆனால் உள்ளே எல்லாம் ஓப்பன் பண்ணிட்டாங்க. நீங்கள் எப்படின்னா உற்சவர் அம்மன் வச்சுருக்குறாங்க. உற்சவர் அம்மன் வச்சுருக்குறாங்க. அங்கே தெரியுது பாருங்க, உற்சவர் அம்மன் அங்கே உள்ளே இருக்குது. அந்த அம்மனை வச்சு இப்போ வரைக்கும் ஆடி மாதம்னால ஓப்பன் பண்ணிடுறாங்க. அதை வச்சு வழிபடுறாங்க. ஸோ மிகப்பெரிய கோயில் இது. கும்பாபிஷேகம்லாம் கட்டிட்டு இப்போ கும்பாபிஷேகம் பண்ணிகிட்டு இருக்கிறாங்க. அதனால தான் கொஞ்சம் கட்டடம்லாம் சரியாக வரல வரல. ஆனால் ஃப்ரண்ட்லலாம் எப்போவுமே கரெக்டாக கட்டிட்டாங்க. என் இந்த கோயிலுக்கு நீங்கள் எப்பயாவது ட்ரிப்ளிகேன் வரும்போது வந்தீங்கன்னா துளுகாத்தம்மன் கோயில் எங்கன்னு கேளுங்க, சொல்லுவாங்க. இந்த கோயில் அம்மன், இந்த அம்மனோட சக்தி அவ்வளோ பவர்ஃபுல், பெரிய அம்மன் இவங்க. எனக்கு ரொம்ப உடம்பு சரியாத போச்சு ஒரு வாட்டி, சிக்கன் பாக்ஸ் எல்லாம் உடம்பு சரியாத போய், ஏன்னா உடம்பு சரியான மந்திரிக்கன்னா இங்கே வந்து இது ஒன்லி ஃபார் இது ஹிந்து ஹிந்து ரிலீஜன் இருக்கிறவங்களுக்கு தெரியும். ஸோ அவங்களுக்காக சொல்கிறேன், தெரியாதவங்களும் தெரிஞ்சுக்கோங்க. நமக்கு எல்லா சாமியும் ஒன்று தான். இப்போ ஆடி மாதம்னால எ எங்கள் சாமி என்னோடய சாமியை நான் கொஞ்சம் அதிகமாக கும்பிடுவேன். ஸோ அம்மன் வந்து ஆடி மாதம் சீசன் ஸ்பெஷல். அது இல்லைனாலும் அதுக்கப்புறமும் நான் கும்பிடுவேன். என் கடவுள் நம்பிக்கை எனக்கு ரொம்ப அதிகம். அதனால் நான் கும் சாமி கும்பிடுவேன், கும்பிட்டுக்கினே இருப்பேன். சாமிக்கும் எனக்கும் கிளாஷ் ஆகும். அதுக்கப்புறம் சாரி சொல்லிட்டு நான் சாமி காலில் விழுவேன். ஸோ ரொம்ப சக்தி ஃபுல், ரொம்ப சக்தியான அம்மன். உடம்பு சரியாதவங்க சீக்கிரம் குணப்படுத்துகிற அம்மன். வந்து ஆடி மாதம் வாங்க, அம்மன் அருள் பெறுங்க. பாய்.